ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் பிரதமர் நரேந்திர மோடியை தொலைபேசியில் இன்று தொடர்பு கொண்டு உரையாடினார். இந்த உரையாடல் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தமது நண்பருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். இந்த உரையாடலின் போது அலாஸ்காவில் அமெரிக்க அதிபர் டிரம்புடன் அண்மையில் புட்டின் நடத்திய பேச்சுவார்த்தை குறித்து தம்மிடம் எடுத்துரைத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனுடனான போருக்கு அமைதியான முறையில் தீர்வு காண வேண்டும் என்பதே இந்தியாவின் நிலைப்பாடு என்றும் இந்த நிலைப்பாட்டிற்கு அனைவரும் ஆதரவளிக்க வேண்டுமென தாம் கேட்டுக் கொண்டதாகவும் இது தொடர்பான நல்ல முடிவை எதிர்நோக்கியுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தில்லி சென்றுள்ள மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள மகாராஷ்டிரா ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனை நேரில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது அவர் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்ததாக இணையமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழங்குடியினத்தவரின் கலாச்சாரம், பாரம்பரியம் மற்றும் வாழ்வியல் முறையை பாதுகாக்கப்பட வேண்டியது கட்டாயம் என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பல்வேறு மாநிலங்களின் பழங்குடியின சாதனையாளர் குழுவினர் பங்கேற்றனர். இதுகுறித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நாம் அனைவரும் பழங்குடியின மக்களுக்கு உரிய மரியாதையும் ஆதரவும் அளிக்கும்போது அவர்கள் தேசத்தின் வளர்ச்சிப் பயணத்தில் முக்கிய பங்காற்றுவார்கள் என குறிப்பிட்டுள்ளார். தேர்தல் ஆணையம் கோரும் ஆவணங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டியது காங்கிரஸ் கட்சியின் கடமை என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு கூறியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசியல் சாசனத்தால் உருவாக்கப்பட்ட அமைப்பாக தேர்தல் ஆணையம் திகழ்வதாக தெரிவித்தார். காங்கிரஸ் கட்சி தோல்வியடையும் போதெல்லாம் தேர்தல் ஆணையத்தின் மீது புகார் தெரிவிப்பது வாடிக்கை என்றார். தேர்தல் ஆணையத்தை தொடர்ந்து அவமதித்து வரும் காங்கிரஸ் கட்சி மத்தியில் ஆட்சி அமைப்பது என்பது சாத்தியமில்லை என்றும் கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார். சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி 2 நாள் பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்துள்ளார். அண்மையில் ரஷ்யா சென்ற தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் விடுத்த அழைப்பை ஏற்று அவர் இன்று புதுதில்லி வந்துள்ளார். இந்த பயணத்தின் போது இந்தியா சீனா சிறப்பு பிரதிநிதிகளின் 24வது சுற்று பேச்சுவார்த்தையை அஜித் தோவலுடன் நடத்துகிறார். இதனைத் தொடர்ந்து வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திக்கும் வாங் யி இருதரப்பு நல்லுறவை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகள் குறித்து ஆலோசிக்க உள்ளார். அமைச்சர் ஐ. பெரியசாமி வீட்டில் நடத்தப்பட்ட சோதனையில் சொத்து மற்றும் முதலீட்டுக்கான முக்கிய ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் அவரது மகன் சட்டமன்ற உறுப்பினர் I. P. Senthilkumar ஆகியோரது திண்டுக்கல், சென்னை வீடுகளில் அமலாக்க அதிகாரிகள் நேற்று முன்தினம் சோதனை நடத்தினர். இதில் சொத்துக்கள், முதலீடுகள் தொடர்பான முக்கிய ஆவணங்கள், லேப்டாப், பென்டிரைவ் உள்ளிட்டவைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. நாமக்கல் மாவட்டத்தில் கல்லீரல் திருட்டு சம்பவத்தில் மருத்துவமனை ஊழியர்களுக்கு தொடர்பிருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநில அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டை அரசு மருத்துவமனை கட்டுமான பணிகளை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் நடைபெற்ற கல்லீரல் திருட்டு குறித்து காவல்துறை விசாரித்து வருவதாக கூறினார். மேலும் இந்த சம்பவத்தில் மருத்துவமனைகள், மருத்துவமனை ஊழியர்கள் சம்பந்தப்பட்டிருந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
மத்திய ரஷ்யாவில் உற்பத்தி ஆலையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 20 பேர் உயிரிழந்தனர். ரஷ்யாவில் ரியாசன் ஆப்லஸ்ட் பகுதியில் இயங்கி வந்த ஆலையில் இந்த தீ விபத்து ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு படை வீரர்கள் துரிதமாக செயல்பட்டு தீயை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். அதற்குள் 20 பேர் உயிரிழந்தனர். 134 பேர் படுகாயமடைந்தனர். அவர்களில் 31 பேர் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மீட்புப் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. காவிரி ஆற்றில் தண்ணீர் திறப்பு அதிகரித்துள்ளதால் 11 மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை எதிரொலியால் கர்நாடக அணைகளிலிருந்து 1,25,000 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் இன்று மாலை 6 மணி நிலவரப்படி வினாடிக்கு 43,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருந்தது. தண்ணீர் வரத்து மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் ஒகேனக்கல் அருவிகளில் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.